அதனால மிக நிச்சயமாக நம்மளுடைய வழக்குல ஒரு அசாதாரணமான தன்மை இருக்குது இந்த வழக்கு மீண்டும் மீண்டும் போகுது இப்படி இன்னைக்கு போல உடனே நாளை கலெக்டர் கூப்பிடுவாங்க கண்டென்ட் வாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் போவார் வாரத்துல ரெண்டு நாள் கலெக்டர் மதுரை கோர்ட்ல நிக்கிறாங்க கலெக்டர் எஸ்பி அப்ப இவ்வளவு அவசர அவசரமாக ஒரு ஏழை எளிய மக்களை வீடடி இந்த இந்த ஒரே வீட்டு நம்பி உட்கார்ந்து இருக்கிற மக்களை இங்க இருந்து எகற்றணும் அப்படிங்கறது சொல்றது நீதிமன்றமாக இருந்தாலும் அது தப்புதான் நெற்றிக்கன்

என்ன தப்பு கிடையாது நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நீதிமன்றத்துல மட்டுமே இருந்து தீர்ப்பு சொல்லணும் அவர்களுக்கு மனிதத்தன்மையை இருக்கக்கூடாது அப்படின்னு அரசியல் சாசனத்துல எங்களுடைய சட்ட புத்தகத்துல எங்கேயும் சொல்லணும் தயவு செஞ்சு நீதிபதிகள் இங்க வர விரும்பினால் நீங்க வாங்க வீடு வீடா நாங்க கொண்டே காட்டுறோம் ஒவ்வொரு வீட்டு பத்திரத்தையும் நாங்க காட்டுறோம் இங்க வெண்ணமலையிலையோ இல்ல புகழை மலையிலையோ இங்க இல்ல வேறு எந்த பகுதியிலயோ வெஞ்சமாங்கோல இருக்கிற மக்கள் ரீதியாக இந்த மண்ணில் பணம் கொடுத்து பட்டா பதிவு செய்து இங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காங்க எங்களுடைய உரிமைக்கான ஒரு நிலை நிறுத்தல தான் நாங்க கேட்கிறமே ஒழிய நாங்க ஒண்ணு கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டோ இல்ல வந்து கோயில் நிலத்துல வந்து சட்ட ரீதியா வந்து புடிச்சு வச்சுக்கிட்டோ இல்ல காலங்காலமா இருக்கு இப்ப நீங்க இந்த வீட்டை எப்படி வாங்கி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க நான் நேற்று நான் ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன் எனக்கு என் கிராமத்துலதான் ஊரு இங்க நான் வாடகை தான் கூடியிருக்கேன் எங்க ஊர் பகுதி முகாய் மேட்டில் இருக்கு ஊரே மொத்தமா அங்கதான் இருக்கு நாளைக்கு வந்து இந்த கோயில் கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னா நாங்க நூறு வருஷமா அங்க குடியிருக்கோம் இங்க கோயிலுக்கு தான் சொந்தம்னா எங்க போனா நானே தெருவுல தான் நிக்கணும் அப்படிதான் இங்க இருக்கிற எல்லாருடைய நிலைமையும் இருக்குது நிறைய பேர் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வெள்ளியணையில இருந்து வந்திருப்பீங்க காத்தாவாடியில இருந்து வந்திருப்பீங்க பக்கத்தூர்ல இருந்து வந்திருப்பீங்க அப்ப ஒரு நிலம் இருந்திருக்கு ஒரு ஏக்கர் நமக்கு நிலம் இருந்திருக்கு அப்ப அந்த நிலம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு இல்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு அதை வித்து எப்படியாவது கரூர்ல போய் ஒரு பிளாட் வாங்கி மூட்டை கட்டிட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கலாம்னு நினைச்சுதான் பெரும்பாலானவங்க இங்க வந்திருப்பாங்க நம்ம எங்களை நிக்க முடியாதுல்ல பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்